Hi friends, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்று நம் ஆரோக்கியம் பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் என்று தெரியுமா? அனைவருக்கும் பயனுள்ள தகவல் ஒன்றை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஜீரக தண்ணீர் குடிப்பதால் நமது உடலுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கிறது என்று தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம் அன்றாட வாழ்வில் எல்லோர் வீட்டு சமையல் அறையிலும் இடம்பெறும் ஒரு முக்கிய உணவுப் பொருள்தான் இந்த சீரகம். ஜீரகத்தின் நன்மைகள் பற்றி நாம் அவ்வளவாக தெரிந்திருக்க மாட்டோம். ஜீரா அல்லது சீரகம் என்று அழைக்கப்படும் இது ஒரு அற்புதமான மூலிகையாகும். ஜீரகம் என்ற பெயரிலே ஜீரணத்தை கொண்டுள்ளது. ஜீரகத்தை அன்றாடம் நம் உணவுப் பொருட்களில் சேர்ப்பதால் ஜீரண சக்தியை கொடுக்கிறது. இந்த ஜீரகம் ஒரு உணவுப் பொருட்களில் சுவை கூட்டுவது மட்டுமன்றி பல நன்மைகளை தரும் மருத்துவ பொருளாகவும் பயன்படுகிறது. இந்த ஜீரகத்தை தண்ணீரில் ஊற வைத்து தினமும் காலையில் வெறும் வயிற்றில் குடித்து வருவதால் எண்ணற்ற நன்மைகளை தருகிறது. அதுபோல ஜீரகத்தில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் அனைத்தும் உடலுக்கு எண்ணற்ற பலன்களை தரும் என்று அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஜீரகம் உடலில் உள்ள உப்பு சத்தை சரி செய்ய உதவுகிறது. ஜீரண சக்தியை அதிகரிக்கிறது. இவ்வளவு நன்மைகளை தருகின்ற ஜீரகத்தை தண்ணீரில் கலந்து குடிப்பதால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம். தினமும் நாம் ஜீரக தண்ணீர் குடிப்பதால் இதய தசைகளை வலுப்படுத்துகிறது, கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கிறது. மேலும் ஜீரகம் கொழுப்பு சத்துக்கள் சேர்வதையும் தடுக்கிறது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். ஜீரகத்தில் பொட்டாசியம் மற்றும் இரும்பு சத்துக்கள் அதிகம் நிறைந்துள்ளன. அதனால் இது உடலில் அதிகம் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. மேலும் இதில் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகம் காணப்படுவதால் தொற்று நோய் பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடுகிறது. மெக்னீசியம் மற்றும் கால்சியம் போன்ற ஏராளமான தாதுக்கள் ஜீரகத்தில் அடங்கியுள்ளன. மேலும் ஜீரகத்தில் அதிகமான வைட்டமின்கள் இருப்பதால் தொற்று நோய்களை தடுப்பதற்கு பயன்படுகிறது. முக்கியமாக ஜீரகத்தை பச்சையாக பயன்படுத்த வேண்டும். வறுத்து மற்றும் பொடியாக சாப்பிடுவதனால் இதன் ஊட்டச்சத்துக்களை இழக்க நேரிடும். ஜீரக தண்ணீர் குடித்தால் என்ன பலன்?
இந்த ஜீரக தண்ணீரை தினமும் காலையில் வெறும் வயிற்றில் குடித்து வந்தால் சுவாசம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் இருந்து விடுபடலாம். உடலில் உள்ள தேவையற்ற நச்சுக்களை வெளியேற்றுவதற்கு ஜீரக தண்ணீர் பயன்படுகிறது. இது கல்லீரலுக்கு பலத்தை கொடுக்கிறது. மேலும் ஜீரக தண்ணீர் மாதவிடாய் காலங்களில் பெண்களுக்கு ஏற்படும் வலிக்கு சிறந்த மருந்தாக பயன்படுகிறது. வயிற்று வலிக்கு சிறந்த வலி மருந்தாக ஜீரக தண்ணீர் பயன்படுகிறது. ஜீரக தண்ணீரை வெறும் வயிற்றில் குடித்து வருவதால் சர்க்கரை நோயாளிகளுக்கு இரத்த சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. இந்த ஜீரக தண்ணீர் குடிப்பதால் நமக்கு தொற்று நோய்கள் வராமல் தடுக்கிறது. ஜீரக தண்ணீரில் பொட்டாசியம் அதிகம் காணப்படுவதால் இது உடல் இயக்க செயல்பாட்டிற்கு அதிகம் உதவுகிறது. மேலும் இரத்த அழுத்தத்தை சீராக வைக்கிறது. ஜீரக தண்ணீர் துரித உணவுகளால் ஏற்படும் அஜீரண கோளாறுகள் வருவதை சரி செய்கிறது. மேலும் அஜீரண கோளாறுகள், குமட்டல், அசிடிட்டி, நெஞ்செரிச்சல் போன்ற பிரச்சனைகளை சரி செய்கிறது. உடலில் ஏற்படக்கூடிய கொழுப்புகளை குறைப்பதற்கு ஜீரக தண்ணீர் உதவுகிறது. மேலும் இந்த ஜீரக தண்ணீரை குடிப்பதால் உடல் பருமன் குறைகிறது. மேலும் தேவையற்ற கொழுப்புகளை கரைக்க உதவுகிறது. மேலும் இதில் உள்ள பொட்டாசியம், கால்சியம், மெக்னீசியம், செலினியம், இரும்பு சத்துக்கள் மற்றும் நார்ச்சத்துக்கள் நம் சரும ஆரோக்கியத்தையும் கூந்தல் ஆரோக்கியத்தையும் பாதுகாக்கிறது. சீரகத்தை கொதிக்க வைத்து குடிப்பதால் காலில் ஏற்படும் வீக்கத்தை குறைக்க உதவுகிறது. மேலும் இது கல்லீரலை பாதுகாக்கிறது. கல்லீரலுக்கு தேவையான ஒட்டுமொத்த பலன்களையும் கொடுக்கிறது. ஜீரக தண்ணீர் குடிப்பது உடலில் இன்சுலின் உற்பத்தியை தூண்டுகிறது. நீரிழிவு நோயாளிகளுக்கு இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை கட்டுக்குள் வைக்க இது உதவுகிறது. ஜீரகத்தில் இரும்பு சத்துக்கள் நிறைந்துள்ளதால் இது சோர்வு, தலை சுற்றல், பலவீனம், இரத்த சோகை போன்றவற்றிற்கு சிறந்த மருந்தாக பயன்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற உடல்நலம் மற்றும் ஆரோக்கியம் சார்ந்த மருத்துவ தகவல்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.